அனைவருக்கும் இனிய கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள். ஆஹ் எல்லாரும் கிறிஸ்துமஸை நல்லபடியாக செலிப்ரேட் பண்ணுங்க. ஆஹ் இயேசுநாதர் சொன்ன எல்லா விஷயத்தையும் ஃபாலோ பண்ண முடியாட்டா கூட அவர் சொன்ன ஒரு சில விஷயங்களை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்க, வாழ்க்கை நல்லா இருக்கும். இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். Kose Munnusamy Veerapan அப்படிங்கிற ஒரு சீரியஸ் வந்து ஜி ஃபைவ்ல வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. நல்ல ஒரு வரவேற்பை பெற்றிருக்குன்னே சொல்லலாம். சமூக வலைதளங்கள் ஃபுல்லாகவே ஒரு பேசும்படும் பொருளாக ஆயிருக்கு இது. நான் அதை கொஞ்சம் லேட்டாக தான் பார்த்தேன். மொத்தம் ஆறு எபிசோடு. இதில் என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டி அப்படின்னா, இதுக்கு முன்னாடி வந்த வீரப்பனை பற்றி இருக்கக்கூடிய நாடகங்களாக இருக்கட்டும், வெப் சீரிஸாக இருக்கட்டும், இல்லை திரைப்படமாக இருக்கட்டும், எல்லாமே வந்து அவங்கவங்களோட கருத்துக்களை சொல்லியிருப்பாங்க. ஆனால் இந்த தொடரில் வந்து வீரப்பனே தன்னை பற்றி சொல்லியிருப்பார். நான் இப்படிதான் இருந்தேன், நான் இப்படிதான் வளர்ந்தேன், நான் இப்படிதான் வந்து ஒரு வேட்டைக்காரனா மாறினேன் அப்படின்னு அவரே தன்னை பத்தி சொல்லியிருப்பாரு. போலீஸை பத்தி அவர் என்ன நினைக்கிறாரு, பொதுமக்களை பத்தி அவர் என்ன நினைக்கிறாரு, அவர் வாழ்ந்த காலத்துல இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளை பத்தி அவர் என்ன நினைக்கிறாரு அப்படிங்கிற கருத்துக்கள்லாம் இந்த ஆறு எபிசோட்ல ரொம்ப அழகாவே கொடுத்துருக்காங்க. ஸோ ஒருத்தரை பத்தி இன்னொருத்தர் சொல்றதை விட அவங்களே சொல்லும் போது அதோட உண்மைத்தன்மையை நம்மளால வந்து ரொம்ப நல்லாவே புரிஞ்சுக்கிட முடியுது. அப்ப இந்த ஒரு படைப்பின் மூலமா வீரப்பன் நல்லவரா கெட்டவரா அப்படின்னு கேட்டா, வீரப்பன் நல்லவரா கெட்டவரா அப்படிங்கிறத தாண்டி எனக்கு பர்சனலா வந்து வீரப்பனை வந்து பிடிக்கும். இது ஒவ்வொருத்தரோட தனி மனித கருத்தா இருக்கலாம். எனக்கு பர்சனலா வீரப்பனை வந்து பிடிக்கும். அதுக்காண்டி வந்து சட்டத்துக்கு புறமான செயல்களை வந்து நம்ம செய்யணுமா, சட்டத்துக்கு புறமான செய் சட்டத்துக்கு புறமா செய்யக்கூடிய செயல்களை நம்ம ஆதரிக்கிறோமான்னு கேட்டா கிடையாது. சட்டத்தை மீறி சட்டத்துக்கு புறம்பா யார் என்ன செஞ்சாலும் அவங்க கிரிமினல் தான், அவங்க குற்றவாளி தான், அவங்க தண்டிக்கப்பட வேண்டும். ஆனால் வீரப்பன் மட்டுமே குற்றவாளி இல்லை என்பதுதான் நம்ம இந்த இடத்துல புரிஞ்சுக்கிட வேண்டிய விஷயம். சரியா? அப்போ வீரப்பன் நல்லவரா கெட்டவரா அப்படின்னு கேட்டீங்கன்னா, வீரப்பன் வந்து நல்லது செஞ்சிருக்காரு, வீரப்பன் வந்து ஆஹ் கெட்ட விஷயங்களை ஈடுபட்டிருக்காரு. ஸோ இந்த கேள்விக்கு பதில் வந்து ஒவ்வொருத்தரோட மனப்பக்குவத்தை பொறுத்து இருக்கு. இப்போ வந்து வீரப்பன் வந்து காட்டுக்குள்ள வந்து யானைகளை வேட்டையாடினாரு, யானை த தந்தத்தை கடத்தினாரு, சந்தன மரங்களை வெட்டி வித்தாரு அப்படின்னு சொன்னாங்க. ஆஹ் நான் என்ன கேட்குறேன்னா, வீட்டுல ஒரு சந்தன மரம் வளர்ந்தா அது கவர்மெண்ட்டுக்கு தான் சொந்தம். அப்போ காட்டுல ஒரு ஆள் ஒரு ஆளா இருந்துகிட்டு கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி மூணு வருஷம் Tamil Nadu government, Kerala government, Karnataka government, இந்த மூணு கவர்மெண்ட்டுக்கும் சிம்ம சொப்பனமா இருந்து காட்டுல இருந்து சந்தன மரங்களை வெட்டி ஒருத்தர் வித்திருக்காருன்னா, வெளியே இருக்கிற ஆட்களோட சப்போர்ட் இல்லாம இதை செய்ய முடியுமா அப்படிங்கிற ஒரு பொது அறிவை நம்ம பயன்படுத்தணும். கண்டிப்பா முடியாது.
இப்போ காட்டுக்குள்ளதான் இருக்கிறவர், வெளியே வர்றதே கிடையாது, வெளியே வந்ததே கிடையாது. அப்போ ஆஹ் வெளியில இருக்கக்கூடிய ஆட்களோட சப்போர்ட் மூலமா அவர் வித்திருப்பாரு. யானை தந்தத்தை வித்தாருன்னா காட்டுக்குள்ளேயே கடத்திக்கிட்டு இருந்தாரா யானை தந்தத்தையும் சந்தன மரத்தையும்? கிடையாது. வெளியே இருக்கிற நாட்டுல இருக்கிற எங்கேயோ ஒரு பணக்காரனுக்கோ இல்லை எங்கேயோ ஒரு ஒரு தொழிலதிபருக்கோ தான் வித்திருக்கணும். அப்போ சந்தன மரத்தை வெட்டுனவர் குற்றம்னா வாங்கினவனும் குற்றம் தானே. அப்ப வெட்டுனவனே நம்ம குற்றவாளின்னு சொல்லிட்டு இருக்கோம், வாங்கினவனை பத்தி நம்ம எதுவுமே கவலைப்படல. ஸோ வீரப்பன் குற்றவாளி அப்படின்னு சொல்றதை விட வீரப்பனும் குற்றவாளி அப்படி சொன்னா வந்து நல்லா இருக்கும். அண்ட் இன்னொரு ஒரு ஐடியாலஜி வீரப்பனை பார்க்கணும், அவர்கிட்ட வந்து நம்ம கத்துக்கிட வேண்டிய ஒரு நல்ல விஷயங்கள் நிறைய இருக்குன்னு சொல்லலாம். உதாரணத்துக்கு அவரோட தெய்வ பக்தி. ஒரு பழமொழி ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, there is no atheist in the forest, there is no atheist in the jungle. அதாவது வந்து ஒரு காட்டுக்குள்ள வந்து எந்த ஒரு கடவுள் நம்பிக்கை இல்லாதவனாலே வாழ முடியாதுன்னு சொல்லுவாங்க. காட்டுக்குள்ள இருக்கக்கூடிய எல்லாத்துக்குமே கண்டிப்பா கடவுள் நம்பிக்கை இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு ஆங்கில பழமொழிக்கு ஏற்ப வீரப்பன் வந்து ஒரு மிகச்சிறந்த ஒரு கடவுள் பக்தனாவே இருந்திருக்காரு. ஆஹ் அவர் என்ன ஒரு காரியம் செஞ்சாலும் கடவுள்கிட்ட முறையிட்டு செய்ததாக சொல்லப்படுது. இது அவருமே அவரோட ஒரு அந்த எபிசோடுகள்ல நம்மளால பார்த்து வந்து தெரிஞ்சுக்க முடியுது. சரி, இப்போ வந்து வீரப்பன் வந்து மக்களுக்கு நிறைய நல்லது செஞ்சாரு, மக்களுக்கு நிறைய கொடுத்தாருன்னு சொன்னாங்க. ஸோ அதுல வந்து ஒரு சுயநலமும் இருக்கு. ஸோ நம்ம வந்து ஒரு பொதுவான ஒரு ஸ்டாண்ட்ல பார்க்கணும். மக்களுக்கு பணம் கொடுத்தா மக்கள் வந்து போலீஸ்ல வந்து போய் புகார் கொடுக்க மாட்டாங்க, வீரப்பன் வந்து நல்லவன் சொல்லுவாங்க அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காண்டி மக்களுக்கு கொடுத்தாரு. இன்னொன்னு, இவரே வந்து ஒரு கஷ்டப்பட்ட ஒரு பின்னணியிலேருந்து வந்ததுனால அதுவும் ஒரு காரணமா வச்சு கொடுத்தாரு. ஸோ இதுல ஒரு சுயநலமும் இருக்கு, இதுல ஒரு பொதுநலமும் இருக்கு. ஸோ வீரப்பன் வந்து மக்களுக்கு எல்லாத்தையும் கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லும் போது அதை ஒரு கருத்தா ஏத்துக்காம அதுல ஒரு சுயநலமும் இருக்குன்றதை நம்மளால வந்து தெரிஞ்சுக்க முடியும். அண்ட் இந்த எபிசோடுகள்ல வீரப்பன் செய்த கெட்ட விஷயங்களையும் சொல்லியிருக்காங்க. அதுல என்னன்னா, ஒரு ஒரு ஆள் வந்து வீரப்பன் வந்து போலீஸ்க்கு காட்டி கொடுத்துருவாரு, வீரப்பனோட கூட்டாளிகளை காட்டி கொடுத்துருவாரு. வீரப்பன் வந்து அவரை கொலை செய்ய போறாரு. அவரை கொன்னதும் பத்தாம அவரோட மகனையும் ஒரு பதிமூணு வயசு பையனை சேர்த்தே கொன்றுறாரு. இதை வந்து அவரே அவர் வாயால வந்து ஆமா நான் செஞ்சது வந்து கொஞ்சம் நீதிக்கு புறமா தான் செஞ்சேன், ஆனா அந்த பதிமூணு வயசு பையனும் நாளை பின்ன ஒரு பத்து வருஷம் கழிச்சு வளர்ந்து அவன் என்னை கொல்ல வந்துடக்கூடாதுங்கிறதுனாலதான் அவனையும் நான் கொன்னேன் சுட்டேன் அப்படின்னு சொல்லி வாக்கு வாக்கு கொடுத்துருப்பாரு. ஸோ இந்த ஒரு வீடியோல வந்து யாரையும் சார்ந்து வந்து இந்த எபிசோடுகள் வந்து போட மாட்டாங்க. வீரப்பனை பத்தி பிரைஸ் பண்றவங்களையும் சொல்லுவாங்க, வீரப்பனை கர்ஸ் பண்றவங்களையும் காமிச்சிருப்பாங்க. So they're leaving the choice to you. நீங்க முடிவு பண்ணிக்கோங்க வீரப்பன் நல்லவரா கெட்டவரா, நீங்க முடிவு பண்ணிக்கோங்க உங்களுக்கு வீரப்பன் வந்து பிடிக்குமா பிடிக்காதா. நம்மகிட்டே ஒப்பீனியனை விட்டுட்டாங்க. ஸோ அதனாலதான் இந்த வெப் சீரிஸ் வந்து இவ்வளவு தூரம் ஹிட் ஆகிறதுக்கு காரணம். இதுக்கு முன்னாடி அந்த படங்களோ நாடகங்களோ வீரப்பனை வந்து ஒண்ணு ரொம்ப குளோரிஃபை பண்ணியிருப்பாங்க, இல்ல வீரப்பனை ரொம்ப அடிமட்டமா வச்சிருந்திருப்பாங்க. ஆனா இது அப்படி கிடையாது. இப்ப நக்கீரன் கோபால் அவர்கள் வருவாரு, வீரப்பனை பத்தி பெருமையா பேசுவார். ஒரு அட்வொகேட் வருவாரு, அவர் சொல்லுவாரு இல்ல வீரப்பன்லாம் வந்து அவ்வளவு பெரிய ஒரு ஆள்லாம் கிடையாது அப்படின்னு. அப்புறம் இன்னொருத்தர் அவங்களோட ஒப்பீனியன் சொல்லுவாங்க. அவர் ஒரு போலீஸ்காரர் பேட்டி கொடுப்பாரு, அவர் ஒரு இதா சொல்லுவார். ஸோ வந்து இந்த இடத்துல வந்து என்ன சொல்ல வராங்கன்னா, உங்ககிட்டே அந்த ஒப்பீனியன் விட்டாங்க, இந்த பாருப்பா இதெல்லாம் தான் வீரப்பனை பத்தி இருக்கு, நீ என்ன நினைக்கிறமோ நினைச்சுக்கோ, that's all.
ஸோ எனக்கு பர்சனலா வீரப்பன் வந்து பிடிக்கும். காரணம் என்னன்னா அவரோட ஒரு அதீத ஒரு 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 தைரியம். அதான் வீரப்பன்கிற பேர், வீரத்துக்கே அப்பன், அதான் வீரப்பன், அவரோட தைரியம். ஏன்னா இப்ப நம்ம கேள்விப்படுறோம், ஒரு காட்டு வழியா கார் போச்சு, திடீர்னு யானை வந்து அட்டாக் பண்ணிருச்சு, நாலு பேரை கொன்னுட்டாங்க, கொன்னுருச்சு யானை. இல்ல காட்டு வழியா போகும்போது புலி அடிச்சிருச்சு, இவன் பைக்ல தான் போயிருப்பான், புலி அடிச்சிருச்சு. சரி, காட்டு வழியா போறோம்னு புலி அடிக்குது. காட்டுக்குள்ளே ஒருத்தர் முப்பத்தி மூணு வருஷமா இருந்திருக்காரு, யானை அடிக்கல, புலி அடிக்கல, கரடி அடிக்கல. அது இவர் இருந்த காட்டுனா சிறுத்தைகள்லாம் சர்வசாதாரணமா வரும்னு நம்ம படிச்சிருக்கோம், சிறுத்தை அடிக்கல. அப்போ அவருக்கு அந்த காட்டுக்குள்ள வாழ்றதுக்கான அந்த நுட்பங்கள் அவருக்கு தெரிஞ்சிருக்கு. எந்தெந்த விலங்கு எப்படி எப்படி கத்தும், எந்தெந்த விலங்குகள் எந்த நேரத்துல வெளியே வரும், எந்தெந்த விலங்கு கிட்ட எப்படி தப்பிக்கலாம். ஸோ இந்த ஒரு வித்தைகள்லாம் தெரிஞ்சிருக்கு. இப்போ நடந்து போயிட்டு இருக்கும்போது திடீர்னு யானை வந்துச்சுன்னா டப்புன்னு சுற்ற முடியாது. அவரே சொல்றாரு, திடீர்னு யானை வந்து டப்புன்னு சுற்ற முடியாது. அதுல இருந்து நேக்கா தப்பிக்கிற ஒரு வித்தையை வந்து அவரு தெரிஞ்சு வச்சிருந்திருக்காரு வீரப்பன். சரியா? அதனால அவ்வளவு ஒரு கொடூரமான ஒரு விலங்குகள் இருக்கக்கூடிய காட்டுல ஒரு கூட்டமா இருந்து வாழ்ந்து வச்சு ஒரு முப்பத்தி மூணு வருஷமா இருந்திருக்குன்னா அதுக்கு ஒரு தில்லு வேணும், தில்லு வேணும். இன்னொன்னு வந்து வீரப்பன் வந்து பெண்கள் விஷயத்துல வந்து ரொம்ப வந்து ஒரு கண்ணியமான ஒரு ஆளா இருந்திருக்காங்கன்னு வந்து நம்மளால தெரிஞ்சுக்கிட முடியுது. கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு வருஷம் காட்டுக்குள்ள இருந்தாரு. அதுல திருமணமாகி இருபத்தாறு வருஷம், முப்பத்தி மூணு வருஷம் திருமணமாகி இருபத்தாறு வருஷம் இருந்திருக்காரு. அந்த இருபத்தி ஆறு ஆஹ் வருஷத்துலயா திருமணமான அந்த வருஷத்துல வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலு வருஷமோ அஞ்சு வருஷமோ தான் மனைவி கூட காட்டுல இருந்திருக்காங்க. மற்ற நேரங்கள்ல ஃபுல்லா அவங்க மனைவி வந்து ஆஹ் போலீஸோட கஸ்டடியில தான் இருந்திருக்காங்க. குழந்தைங்களும் போலீஸோட கஸ்டடியில தான் வந்து வளர்ந்து வந்திருக்காங்க. ஸோ அப்படி இருந்தும் கூட வீரப்பன் வந்து அவரோட மனைவியை தவிர வேற எந்த ஒரு பெண்ணையும் வந்து நெருங்கலை அப்படிங்கிறது அவரை சார்ந்து உள்ளவங்களும் அவங்க மனைவியே வந்து ஒரு இடத்துல வந்து வாக்குமூலம் கொடுத்துருப்பாங்க. சரி, அதனால வந்து வீரப்பன் வந்து கத்துக்கிட வேண்டிய நல்ல விஷயங்கள் ஒரு சிலது இருக்கு. இருந்தாலும் இருந்தாலும் சட்டத்துக்கு உட்பட்டு வாழக்கூடிய ஒவ்வொரு குடிமகன் மத்தியிலும் அவர் ஒரு குற்றவாளி தான், அவர் ஒரு கிரிமினல் தான், அவர் தண்டிக்கப்பட வேண்டியவர். ஆனால் அவரை மட்டுமே தண்டிப்பது நியாயம் கிடையாது. அவர் கடத்தினாரு, வாங்கினவனையும் கண்டிப்பாக தண்டிக்கணும் அப்படிங்கிறதா நம்மளோட கருத்து. எனக்கு பர்சனலா வீரப்பனை பிடிக்கும். உங்களுக்கு எப்படி அப்படிங்கிறத உங்களோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து லீவ் பண்ணுங்க. நீங்க இது வரைக்கும் அந்த வெப் சீரிஸ் போய் பார்க்கலன்னா ஜி ஃபைவ்ல போய் பாருங்க. ரொம்ப சிறப்பான ஒரு வெப் சீரிஸ்னே சொல்லலாம். சமூக வலைதளங்கள் ஃபுல்லா இதை பத்தி தான் இப்போ பேச்சுக்கள் போயிட்டு இருக்கு. ஸோ பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷன்ல உங்களோட கருத்துக்களை தெரிவிங்க. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பாக்குறீங்க. அண்ட் அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.